உனக்கு எந்த ஊருமா? நாகப்பட்டினமா. மீன் மார்க்கெட் எங்கம்மா இருக்கு? மீன் மார்க்கெட் எங்கே இருக்கு? ஆ சரி, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாடா. வாடா தம்பி, ரெண்டு வாரம் கேட்டுக்கா. என்னடா வேணும் உனக்கு?
சைவன கோளாறு இருக்கான்னு பார்க்கணும் சார்.
இந்த கண்ணை பிடிச்சிக்கா. ஒரு பொம்பளையான செய்வன நடந்திருக்கு, இடம் சம்மந்தமான பிரச்சனையும் வீட்டில் பொறாமை சம்மந்தமாக நடந்திருக்கு. மாற்றி தரேன். வேறு என்ன வேணும்?
பொண்டாட்டி பிள்ளையோட ஒன்றா சேர்ந்து
கால் வந்துட்டு வா. சொன்னாலும் குத்தமடா, சொல்லாட்ட சுத்தமடா. உன் முன்னாடி உன்னை சந்தேகப்படுறாளே, என்னடா செய்யலாம்?
சத்தியம்
சந்தேகப்படக்கூடிய அளவுக்கு நீ நடந்திருக்கியா?
இல்லை நான்
கால் வந்துட்டு வா. உன் மனைவியுடைய மனத்தை சரி பண்ணி சீர்படுத்தி தாரேன். இருக்கிற தீவினைகள்லேருந்து நீக்கி உன் தொழிலை உயர்த்தி பல கோடி சம்பாத்தியம் பண்ணி தரேன்டா. வேற என்னடா வேணும் உனக்கு? வெற்றி மாலை கொடுப்பா. அப்படி கண்ண முடி உட்கார். என்னையும் மட்டும் தானே. ஷேர் மார்க்கெட் எப்படா ஓடுது? இந்தா வெற்றி ஆக்கி தரேன்.
புளியரை கருப்பசாமிக்கு, வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமிக்கு.
இந்த மாலையை ஓராண்டு காலம் காப்பாற்றுவாயாக. வீட்டில் வச்சிருக்கணும். ஓராண்டு காலம் கோடி கோடியாக பெருகும், உன் குடும்பம் ஒன்று சேரும். மூன்றைக்கு என்னைய பார்த்து போட தம்பி. கருப்பசாமிக்கு நாகப்பட்டினம் பிள்ளையை பற்றி காட்டு வந்தது யாரு? வா வாங்க. ஏக்கா பெரியக்கா, உனக்கு நாகப்பட்டினமா பொய் சொல்லி நிற்கிய? நாகப்பட்டினம் மாவட்டம் தானே உனக்கு? எங்கே நமனை வெறுத்திட மருந்தொன்றிருக்குது, நாகூர் மீரான் மருந்து. நல்லா இருக்கா அந்த பாட்டு? பள்ளிவாசல் எங்கே இருக்கு?
நாகூர் போயிரு.
அங்கே போயிருக்கியா? எதுக்கு போனே?
இப்போ போனதில்லை, நான் சின்ன பிள்ளையில போனேன்.
போயிருக்கியா? காலையில் வந்துட்டுவேன். உங்களுக்கும் நாகப்பட்டினத்துக்கும் என்னப்பா தொடர்பு? நல்ல சரக்காடா. ம், உடனே வாங்கிருங்க வாங்கிருங்க, கையில் இருக்கக்கூடாது அது. ம், தப்பு.
என்னம்மா வேணும் உனக்கு?
பிள்ளைய
பிள்ளைய
பிள்ளைய காணாம பதினெட்டு வயசு இப்போ முப்பத்தி ஒன்று.
வயசு எத்தனை? என்ன வயசு எத்தனை? பிள்ளை பேர் என்ன பேர்?
சிவகைலாஸ்.
பையன். எத்தனை வருஷமாக காணலை?
பதினெட்டு வருஷம். ரெண்டாயிரத்தி ஆறில் போனது.
கண்ணை மூடு. உன் பையன் டெல்லியில் இருக்கான், அவனை வர வச்சு தாரேன். ஜாதகத்தில் சில பேர்கள் உனக்கு தவறான செய்திகள் சொல்லியிருக்கிறாங்க. இளம் கர்ப்பம் செய்யக்கூடிய விதியில் பிறந்த உன் மகன் துர்மரணத்தை அடைந்திருப்பான் என்று ஒரு வாசகத்தை சொல்லி உன் வாழ்க்கையை துயரப்படுத்தினார்கள். உண்மையா? கால் வந்துட்டு வா. வா. ஒன்பது மாதத்தில் உன் பையனுடைய விளக்கம் வெளியேறும். உன் மனதுக்கு கலக்கமும் தீரும். இந்தா, தெளிவாக இரு மகளே. இதனால் உனக்கு மூச்சு திணறல் போன்ற நோய் வந்து அடிக்கடி துன்பப்படுத்துகிறது. இனி அந்த நோய் இல்லை. தாயாக இருந்து காப்பேன். சென்று வா. வாமா, கால் வந்துட்டு வாமா. நாகப்பட்டினம். கண்ணீரும் கவலையும் அப்பா. ஆ ஆ ஆ ஆ ஆ நீ போகலாம். முருகப்பெருமான் கோயில் எங்கே இருக்கு? அங்கே போயிருக்கியா? நாகப்பட்டினமா உனக்கு? எட்டு கோடியிலேருந்து அங்கே இங்கே எவ்வளோ தூரம்? சரி, என்ன வேணும் உனக்கு? ஒரு கண்ணை மூடு பார்ப்போம். கைட்டு கால் வந்துட்டு வா. ஏன் கருப்பு ஒரு கண்ணை மூட சொன்னீங்க? சரி சரி சரி. எத்தனை பிள்ளை உனக்கு?
ரெண்டு பையன்.
கண் எத்தனை உனக்கு? ரெண்டு கண்ணு. ரெண்டு கண்ணும் ரெண்டு காட்சி பார்க்குமா? பார்க்காது. ஒரு பிள்ளைய பார்த்து ஒரு பிள்ளை மேலே பாதத்தை குறைக்கிறது சரியா தப்பா? ஒரு கண்ணை மூட சொன்ன விளக்கம் தெரியுதா? செப்டில் ஒன்று அடிக்கலாம்னு நினைக்கிறேன். இருந்தாலும் பொம்பளையா போயிட்டா போய் போல காலில் வந்துட்டு வா. உடனே உங்கள் அப்பா என்ன வா. உன் பிள்ளைக்கு வெளிநாட்டில் வேற வேணுமா இங்கே வேணுமா?
இங்கே ரயில்வே எக்ஸாம் எழுதி
இங்கே தான் இருக்கணும். இந்தா கண்ணை மூடு பார்ப்போம். இப்போ ரெண்டு கண்ணையும் என்னையும் மட்டும் தானே.
ஆ ஆ கம்ப்யூட்டர் செக்ஷனில் வேலைக்கு போயிடுவான். சந்தோஷமா இரு, வெற்றி ஆகும். அடுத்த பிள்ளைக்கு சொத்து சேரும், இவனுக்கு உத்தியோகம் சேரும். நீ ஏன் கொடுக்காட்டில் அது தானாக சேரும். போ, அதுக்கு தான் நான் இருக்கேன். என்னென்ன ஒன்று சொல்லி விட்டுக்கியே? கர்மதாமிக்கு கர்மதாமிக்கு திருச்சி மாநகர், திருச்சி
திருச்சி பக்கம் வாங்க. திருச்சி.
என்ன அலாரம் மணி சத்தம் போ, கால் வந்துட்டு வா. யாரெல்லாம் வந்தீங்க? இவர் யாரு? அத்தானா? திருச்சியா உனக்கு? என்ன வேணும்?
பத்திரம் அடமானத்தில் இருக்குது. பத்திரம் அடமானத்தில் இருக்குது.
கால் வந்துட்டு வாங்க. இன்னொரு மூணு மாதத்தில் பணம் கட்டாட்டா ரிஜிஸ்டர் மாறி போயிடும்.
சரி, அப்படி தான் மிரட்டுறாங்க.
ஏற்கனவே மாத்தி மாத்திட்டேன்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க.
அது உங்களை போய் சொன்னால் அது செல்லாது. உங்களுக்கு மூணு மாதத்துக்குள்ளே பணம் தரேன். அந்த டாக்குமெண்ட்டை உங்களுக்கு நான் வாங்கி தரேன். உங்கள் சொத்து பறிபோகாமல் காப்பாற்றுறேன். வேறு என்னடா வேணும்?
தொழில் கொஞ்சம்
இந்தா, இந்த மாதத்துலேருந்து தொழில் கிடைக்கும். சந்தோஷமாக இருக்கும். சாப்பிட்டு போங்க, அடுத்து பேசுவோம். உனக்கு அரசு வேலை உண்டு. எஸ். தன்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தவங்க யாருப்பா? எங்கப்பா இருக்கு உன் பிள்ளை? கால் வந்துட்டு வாங்க. கருப்பசாமி ஐயா, நான் ஒரு வேலை விஷயமா எதிர்பார்க்க அது எனக்கு நடக்கணும்னு கேட்டு வந்தது யார்? வாடா தம்பி, என்னடா படிச்சிருக்கிற? ஆ, இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. அங்கே தள்ளியே இருக்கலாம், ஆனால் காது கேட்காது. என்ன? ஆண்டவன் உலகத்தில் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி. அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் நமது கூட்டாளி. எந்த ஊர் உங்களுக்கு? திருச்சியா? ஏர்போர்டு தெரியுது.
பையன் வெளிநாட்டு
வெளிநாட்டில் இருக்கானோ? பிளேன் போகுதா?
உன் பையனுடைய தொழிலுக்கு இது கண்டமில்லாமல் காப்பாற்றி வாழ்க்கையை அமைச்சு தரேன். வேற என்ன வேணும்?
அவனுக்கு கல்யாணம் பொண்ணு அமையணும்.
இப்போதைக்கு கல்யாணத்துக்கு அவனே ஆயத்தமானாலும் அது நடக்காத நிலைமை இருக்குது. மூணு மாத காலம் அவகாசத்தில் நடத்தி தரேன், வெற்றி ஆக்கி தரேன்.
அண்ணன் சொத்து பிரித்து கொடுக்க மாட்டேங்கிறாரு.
யார் உங்கள் அண்ணன் பூரண யோக்கியன் செம்பத்துக்கு வீட்டுக்குள்ள வை.
ஆமாம்,
இன்னொருத்தர் கால் வந்துட்டு நீ உட்காருடா அவன் சொல்லிட்டோம் சொல்ல நீ. ஒன்று நூற்றில் எழுபத்தி அஞ்சு சதவீதம் அவனுக்கு, இருபத்தஞ்சி சதவீதம் உனக்கு.
அப்படி தான் சொல்கிறான், கொடுக்க மாட்டேங்கிறான். அது
அதையாவது நான் வாங்கி தந்துடுறேன் அப்படின்னா பகை வளரும். அண்ணன் உறவு வேணுமா சொத்து வேணுமா?
சொத்து தான் வேணாம், உறவும்
உறவு வேண்டாம், ஒன்றும் வேண்டாம்.
வேண்டாம்.
கரெக்ட். அங்கே ஒரு உறவு மாராசி இருக்காளா அவன் பொண்டாட்டிய, அவன் உன்னை பக்கத்துலேயே வரவிட மாட்டாளே, விஷத்தை வச்சு கொடுத்தாலும் கொடுத்துருவா.
ஆமாம், யாருமே போக
இப்போ உன் சொத்தை வாங்கி தரேன், அந்த உறவு கிடைக்காது, சொத்து கிடைக்கும்.
எல்லா.
போ, மூன்றரை மணிக்கு என்னைய பார்த்து போடா தம்பி, ரெடியாக்கும் போ. கருப்பசாமிக்கு வாடா நீ. உடல்நிலை அடிக்கடி சரியில்லைன்னு சொல்லி வருத்தப்பட்டு வந்தது யார்? யாருக்குப்பா? என்ன செய்து? பக்கத்தில் வாங்க. சோமா இருக்கியா? உன் பேர் என்ன பேர்?
பிரதீப். பிரதீப்.
உங்கள் அப்பா பேர்?
பால்ராஜ்.
அப்பா பேர்?
பால்ராஜ்.
அம்மா பேர்?
சங்கீதா.
அப்பா அம்மாட்ட எப்படியெல்லாம் போய் சொல்லுவேன்? காலட்டா எல்லா விதமாக போய் சொல்லுவோம். பொம்பளை பிள்ளைகிட்ட பழகுனா போய் சொல்லுவோம், வேறு எதில் போய் சொல்லுவோம் நாங்கள்? என்ன தம்பி அதெல்லாம் சொல்லிட்டாடா இருக்க முடியும் நம்ம? பக்கத்தில் வா, கண்ண மூடு. மெட்ராஸ் சென்னைக்கு போனியா?
இல்லை, வெளிநாட்டில் இருந்தேன், வந்திருக்கேன்.
சரி,
ஆனால் திருப்பி போக முடியல. விசா அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னும் கிடைக்கல.
சென்னையில் உனக்கு ஒரு இடத்துல போஸ்டிங் இருக்குது, போறியா?
ம் போகலாம்.
போய் சொல்லுத, போக மாட்டே நீ. கண்ண மூடு. டிங். ரெண்டு விசா இருக்குடா. ஒரு விசாவில் கூடுதல் சம்பளம் கிடைக்கும், கோடி கோடியாக வரும், அதில் போயிடுவோம். சாதாரண விதத்தில் போக வேண்டாம். போகிற இடத்துல பணமும் கிடைக்கும், நிறைய செல்வமும் கிடைக்கும். ஒருத்தையை லவ் பண்ணுவேன், அவள் தான் உனக்கு பொண்டாட்டி ஆவா. புரியும்?
கல்யாணம் ஆயிடுச்சு. லவ் பண்ணி லவ் லவ்.
லவ் பண்ணி லவ் பண்ணி தான் போயிட்டு வா. லவ் பண்ணி தான்ல போயிட்டு வா. சொன்னா எவன்டா கேட்கான். கருசாமிக்கு உடல்நிலை என்னப்பா கோளாறு? கால் வந்துட்டு வரலாம். யாரை நம்பி நான் பிறந்தேன் என்ன? வணக்கம். சர்வ மாங்கல்ய சக்தி பெற்றவள் நீ. உட்காருங்க. நீ உட்கார முடியாது, முடியுமா?
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். இரண்டரை ஆண்டு காலங்களாக கிரகங்களின் கோளாறு சம்பந்தமாக பண நஷ்டம், பிள்ளைகளில் ஒருவருடைய வாழ்க்கையில் மனக்குழப்பம், உடல்நிலை பங்கம் ஏற்பட்டு உறவுகளில் பல பிளவுகளும் ஏற்பட்டன. இதனால் உற்றார் உறவினர்கள் சில குடும்பங்கள் விரிசலாகி உங்கள் வீட்டு பக்கம் வர்றதுக்கு மன மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார்கள். இதில் ஒரு சொத்து சம்பந்தமான குழப்பமும் வீட்டுக்குள்ளே உண்டு. இவைகள்லாம் சரி பண்ணி சீராக்கி தந்தால் போதுமில்ல? கால் வந்துட்டுவாங்க. உடனே செய்வோம், ஏன் கவலைப்படணும்? முத்துக்கள் சிரிப்பல்லவோ. அண்ணா சும்மா இருக்கலா? இந்தாப்பா, பிப்ரவரி மாதத்துலேருந்து தொழில் புதுமையாக கிடைக்கும். இந்தா உன் குடும்பமெல்லாம் உயரும். வேற என்ன வேணும்?
அப்பாவுக்கு சொத்து கையெழுத்து கூட
வார புதன்கிழமை என்னையே வந்து பாரு, எல்லாம் வெற்றியாக்கி தரேன். போ, நல்லா இருப்பா. கால் வந்துட்டு வாமா. யாரெல்லாம் வந்தீங்க? அத்தானு நான் தானே, சட்ட பொத்தானு நீதானே. பாப்பா, சாட்சி யாரை வச்சிருக்க?
அம்மா அம்மா பொம்பளை.
எந்த அம்மாவை? சமயபுரத்தாளையா? சரி, என்ன வேணும் உங்களுக்கு இப்போ?
என்னோட தாய் திருவ திருவுருவச் சிலைக்கு அமைப்பு.
புரியல.
என்னோட தாய் திருவுருவச் சிலைக்கு அமைப்புக்காண்டி வந்திருக்கேன்.
உனக்கு அதில் விருப்பம் இருக்கா? முழுமையாக இருக்கா? கண்ணை மூடு. உனக்கு அது நடக்குமான்னு நான் பார்க்கட்டும். நீயும் கண்ணை மூடு. ஒரு நூறுரூவா தடை தம்பி இருக்கலாம் உங்கள்கிட்ட? நூறுரூவா அதெல்லாம் நீ செலவழிப்பிய. உன்னை பற்றி எனக்கு தெரியாது. நீ கட்டி என்னம்மா செலவழிப்பாம்ல? நல்லவன், ரொம்ப நல்லவன், எனக்கு தெரியும். அது இல்லாமல் எப்படி? அதானே பார்த்தேன். சும்மா இருக்கல. நூறு நூறு நூறுரூவா ரூபா. இவ்வளோதான் கஞ்சப்பட்டி பேல
நூறு ரூபா கேட்டாரு அவர் ஒரு.
நூறு பார்த்தியா? அப்படி இருக்காது. இந்தாடா தம்பி, அந்த திருவுருவச் சிலையை உருவாக்கு. அதுக்கு சக்தியும் கொடுத்துருக்கேன், அதுக்கு பணமும் கொடுத்துருக்கேன். யாராலும் எதிர்ப்பு வராமல் காப்பாற்றி வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
தொழில்
வருமானத்தையும் வகுத்து தரேன். எல்லாம் நல்லா நடக்கும். ஒரு நாள் இரவில் ஒன்னே முக்கால் மணிக்கு மேல் ஏதோ ஒரு சக்தி உனக்கு காட்சி தந்து பேசுவதாக ஒரு காட்சி கிடைக்கும். அதற்கு பின்புதான் அந்த உருவச் சிலையை நீ உருவாக்குவாய். கேட்ட இடத்தில் செல்வங்களும் பணங்களும் உனக்கு கிடைக்கும்.
திருவுருவச் சிலை செஞ்சிட்டேன்யா.
சக்திமயமாக்கியிருக்கியா?
சக்தி இன்னும் ஏற்றலை.
சக்தி ஏற்றிட்டியா? ஏற்றணும்ல, அதுக்கு தான் அந்த சக்தியை கொடுத்துருக்கேன். கால் வந்துட்டு வாங்க. கும்பாபிஷேகம் பண்ணணுமா, வெறும் சக்தி ஏற்றணுமா? கால் வந்துட்டு வாங்க. சுவாமியே ஹரிஹர சுதரே அநாத ரட்சகரே எங்கும் நிறைந்த பரம்பொருளே வாடா. கண்ணமுட்றா தம்பி. இந்தா அந்த சக்தி கிடைக்கும், வெற்றிகரமாக நடத்து, ஆனந்தமாயிரு. இந்தாம்மா, உனக்கு வேற என்ன வேணும்? இந்தா. கருப்பசாமிக்கு மகனின் வாழ்க்கையை பற்றி காட்டுறது யார்? பையன். பையனை பற்றி காட்டுறது யாருப்பா? தொழிலை பற்றி காட்டு வந்தது யார்? வாண கொஞ்சம் வண்டி தாங்க. என்ன தொழில்? ஆசையே அலை போலே நாமல்லாதன் மேலே ஓடம் போலே வரலாம். கடன் பட்டு மன வருத்தம் நிறைய இருக்குது. தொழில் நடத்த முடியாத அளவுக்கு மன வருத்தமும் உடல்நிலை கோளாறுகளும் இருக்குது. வீட்டில் உள்ளவங்க உனக்கு மனதால் வார்த்தையால் கூட சரியாக ஒத்துழைக்க மாட்டேங்காங்க. அதனால் மனக்குறைகள் இருக்குது. இப்போ ஒரு இடத்துலேருந்து கொஞ்சம் பண உதவி கிடைச்சா நல்லா இருக்குங்கிற சிந்தனையில் கருப்பசாமி அந்த உதவியை செய்யணும். ஆனால் அதை கடனாக கிடைக்குமா அல்லது வேறு வழியில் கிடைக்குமாங்கிற ஒரு எண்ணம், அதிர்ஷ்டங்கள் எதுவும் இருக்குமான்னு ஒரு எண்ணம் வாழ்க்கையில் இருக்குது. அதுக்கு பல முயற்சி பண்ணி இதுவரை எதுவுமே கிடைக்கல. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வரலாம். அம்மா எங்கே இருக்க? வா வாப்பா. அப்புறம் ஒரு அம்மா பாட்டு பாடினாங்களா கேட்டியா? பாலனை சொல்லுவது உடலாகும், தயிரென காண்பதெங்கள் மனமாகும், வெண்ணை தீரண்டதுந்தன் அருளாகும், இந்த நெய்யபிஷேகம் எங்கள் அன்பாகும். ஏழு கடல் உனதாட்சியிலே வரும் ஐயப்பா, ஏழுலகம் உன் காட்சியிலே வரும் ஐயப்பா, ஐயப்பா நீதான் மெய்யப்பா. சபரிமலைக்கு போயிருக்கியா? எத்தனை வருஷம் போயிருக்க?
மாலை போடாம
பல முறை சாமியை பார்க்க தரிசனத்துக்கு போயிருக்க. ஆனால் நெய்ய அபிஷேகம் பண்ணியா? பண்ணலை. இப்போ நான் என்ன பாடினேன்?
நீ விவசாயம்
அந்த நெய்யை அபிஷேகம் நீ பண்ணாமல் சும்மா சும்மா பார்த்து வந்தியே, தப்பு தானே? காலில் வந்துட்டுவான்.
இந்த நெய் அபிஷேகம் எங்கள் அன்பாகும். அந்த அன்பு நீ அவனுக்கு கொடுக்கலையே. வா, ஏன் அங்கே போக சொல்லுதே? கேரளாவில் லாட்டரி சீட்டு நிறைய இருக்கு தெரியுமில்ல, உனக்கு பரிசு கிடைக்கும், கால் வந்துட்டுவ. அதான் வரலாம், வாப்பா, அழாத. வேற என்னப்பா வேணும்?
தொழில் எடுத்து தொழில் இல்லை, தொழில் எடுத்து.
இந்தா வெற்றி ஆக்கி தரேன், நல்லா இருக்கும், எல்லாமே நல்லா நடக்கும். வாழ்க கர்மதாமிக்கு, கர்மதாமிக்கு, கர்மதாமிக்கு. எனக்கு ஒரு நிலையான தொழிலை அமைத்து வருமானத்தை பெருக்கி தரணும்னு கேட்டு வந்தவங்க யார்? தொழில் சொந்தமாக கேட்டு வந்தது யாருப்பா? என் நான் கூப்பிடலையே உங்களை, நான் திருச்சியை மட்டும்தான் கூப்பிட்ருக்கேன். திருச்சியா? தொழில் பற்றி கேட்டு வந்தது யாருப்பா? உத்தரவு அவ்வளோதான், நீங்கள் போகலாம். காங்கேயம்.
காங்கேயம் பக்தர்கள் காங்கேயம்.
எப்பா எல்லாத்துக்கும் உத்தரவு இல்லை, முடிஞ்சவங்களுக்கு தான் சொல்ல முடியும். ஓம். கருப்பசாமி, என் குடும்பத்தில் நடந்துருக்கிற செய்வனை கோளாறை நீக்கி என் குடும்பத்தை நல்லாக்கி கொடுன்னு கேட்டு வந்தவனுக்கு, தோட்டத்தில் செய்வனை கோளாறு நடந்திருக்குன்னு கேட்டவனுக்கு, தோட்டம் இருக்கா அவனுக்கு? எனக்கு அத்தை முறை உள்ளவங்க செஞ்சதுக்கு போயா
தம்பி, அது மொபைல் வச்சாரு.
மொபைலை தூரத்துக்கு போடுப்பா. சிச்சி சரியாக வச்சுக்கோ.
டார்ச் ஆன் பண்ணியிருக்காரு.
ஓம்காரநாதம் ஒளியான வேதம். உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். உன்னுடைய தோட்டத்துக்குள்ள தேவையில்லாத தகடும் மண்டை ஓடும் எழுதி ஓதி வச்சு உன் குடும்பம் சின்னாபின்னமான நிலைகளில் உருவாக்கி உயிருக்கு சேதம் வருமோ என்ற ஒரு பய உணர்வு உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையா இல்லையா? கால் வந்துட்டு வா. அமைதி. இந்த தீவினைகளை நீக்கி தெளிவாக வாழ வச்சு தொழிலை நல்லாக்கி தந்தா போதுமா? வேற என்னப்பா வேணும்?
பையன் கொஞ்சம் சொல்ல முடியாது.
அவன் மனத்தை மாற்றி பக்குவப்படுத்தி தரேன். மூன்று முறை என்னைய தொடர்ந்து பார், வெற்றியாக்குவேன். என் மனைவி உடம்புல ஒட்டி இருக்க நோயை தீக்கணும் கருப்பசாமின்னு கேட்டு வந்தவங்க கால் வந்துட்டு வரலாம்.
வாப்பா, ஒவ்வொரு முறை இந்த சன்னிதானத்துக்கு வருகிற பொழுதெல்லாம் உன்னுடைய மன உணர்வுகள் வந்து அடங்கி போய் இருக்கு. நான் ஒன்று சொன்னால் நீ ஒன்று சிந்திப்பதாகவே இருக்கு. ஏன் அப்படி இருக்குன்னு கேட்டால், ஒரு கேள்வியை கேட்கும் பொழுது அடுத்த கேள்விக்கு உரிய பதிலை நீ எதிர்பார்த்து இருக்கிறாய். இன்னைக்கு உடல்நிலையை சொல்லும்போது நீ அடுத்த தொழிலை பற்றி சிந்திக்க, தொழிலை சொன்னால் இவன் உடல்நிலையை பற்றி சிந்திக்க. இந்த குழப்பமான மனநிலைகளில் இருந்து இந்த நிலைகளில் மாற்றம்னா ரெண்டையுமே சரியாக்கணும். இவன் உடம்பையும் சரியாக்கணும், உன் தொழிலையும் சரியாக்கணும். ரெண்டும் ஒன்று போல கால் வந்துட்டு வா, உட்காருங்க. இந்த முறை உனக்கு தொழிலை தொடங்கி அருமையான வருமானத்தை உருவாக்கி கடன் படாமல் காப்பாற்றி தாரேன். இது இந்த முறை உள்ள உத்தரவு. இந்த இனிமேல் தொழில் தொடங்குவாய், வெற்றி உண்டு, கடன் படாமல் காக்கிறேன். வா மகளே. அடுத்த உத்தரவில் தொழிலை பற்றி கேட்காம இவன் உடலில் இருக்கக்கூடிய தீய சக்தியை அகற்றி தாரேன். போயிட்டு வரலாம். கர்மசாமிக்கு கர்மசாமி எனக்கு புதுமையாக ஒரு தொழிலை உருவாக்கி கொடுங்கன்னு கேட்டு வந்த அன்பு மகன் கோழிப்பண்ணை வைக்கியா? அப்போ கால் வந்துட்டு வா. அம்மாடி வேண்டாம்னு சொல். கோழி கூப்பிடுதே. ஏ கோழி பண்ணை வைக்கியா? ஓகே, அனுபவம் இருக்கா உனக்கு? அதில் ஆசை இருக்கா? கால் வந்துட்டு வா. ஏன்னா எத்தனை பேர் நஷ்டப்பட்டிருக்காங்கிற கதை பூரா அவனுக்கு தெரியும். அதில் அதுதான் காரணம். என்ன அமைதியாக இருங்க. அவன் சொல்லிட்டான்ல, உடனே கேளுங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான்